நடிகை வாணி போஜன் ஒரு தமிழ் வடிவழகி மற்றும் சின்னத்திரை நடிகை ஆவார். இவர் பல விளம்பர படங்களில் நடித்துள்ளார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஆஹா தொடரில் அறிமுகமானார். தொடர்ந்து ஜெயா டிவியில் மாயா, சன் தொலைக்காட்சியில் தெய்வ மகள் என பல தொடர்களில் நடித்துள்ளார். இவர் பிறப்பு அக்டோபர் 28, 1988. இவர் பிறந்த இடம் ஊட்டி, தமிழ்நாடு. இவரது மற்ற பெயர்கள் சத்யா, வாணி, சின்னத்திரை நயன்தாரா. இவர் படித்த கல்வி இளங்கலை ஆங்கிலம். இவர் படித்த கல்வி நிறுவனங்கள் கலைக்கல்லூரி. இவர் செய்யும் தொழில் மாடல். இவரது பெற்றோர்கள் போஜன், பார்வதி. இவர் வாங்கிய விருதுகள் சிறந்த நடிகைக்கான சன் குடும்ப விருது. வாணி போஜன் அக்டோபர் 22, 1988ஆம் ஆண்டு நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் பிறந்தார். இவரது அப்பா போஜன் மற்றும் அம்மா பார்வதி ஆவார். இவருக்கு ஒரு அண்ணனும் உள்ளார். இவர் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் பணிப்பெண்ணாக 3 ஆண்டுகள் பணிபுரிந்தார். அதோடு வடிவமைப்பு விளம்பர வேலையும் செய்து வந்தார். இப்போது வடிவமைப்பு விளம்பரம் மூலமாக சின்னத்திரையில் நடித்து வருகிறார். இவர் விஜய் தொலைக்காட்சியில் ஆஹா தொடரில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து ஜெயா தொலைக்காட்சியில் மாயா, சன் தொலைக்காட்சியில் தெய்வமகள் ஆகிய சின்னத்திரை தொடர்களில் நடித்து வருகிறார். இவர் நடித்த தொடர்கள் 2012 ஆஹா, 2012 மாயா, 2013 முதல் 2018 வரை தெய்வமகள், 2015 முதல் 2017 வரை லக்ஷ்மி வந்தாச்சி, 2016 காமெடி ஜங்ஷன், 2017 அசத்தல் சுட்டீஸ், 2017 முதல் 2018 வரை கிங்ஸ் ஆஃப் காமெடி ஜூனியர்ஸ். இவர் நடித்த திரைப்படங்கள் 2010 ஒரு இரவு, 2012 அதிகாரம் 79, 2019 மீக்கு மாத்திரமே செய்தா, 2020 லாக்அப். இவர் வாங்கிய விருதுகள் சன் குடும்பம் விருதுகள், கலாட்டா நட்சத்திரா தொலைக்காட்சி விருதுகள்.